Om Shri Sai Nathaya Namaha.
Om Sairam, Jai Sairam. Sai உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அடுத்த சாயப்பா உபதேசங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க சாய் உபதேசங்களை கேட்கலாம். நான் உங்கள் சாய் வெங்கடேஷ். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டு வாசலில் வெகு நேரமாக காத்திருக்கின்றேன் கண்ணே, என்னை உள்ளே அழைப்பாயா? என் அன்பு குழந்தையே, எதுவும் கடந்து போகும். இதனால் வரை உன் வாழ்க்கையில் நீ திரும்பி பார்த்தால் மிகப்பெரிய உண்மைகளை உணர முடியும். எத்தனை தோல்விகள், எத்தனை வெற்றிகள், எத்தனை துக்கங்கள், துயரங்கள், எத்தனை சதிகளை பார்த்திருப்பாய், எத்தனை துரோகங்களை பார்த்திருப்பாய். என் பிள்ளை, எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கின்றாய் அல்லவா? எவ்வளவோ கஷ்டங்களையும் துக்கங்களையும் சில உறவுகளின் துரோகங்களையும் சதிகளையும் சந்தித்து விட்டாயல்லவா? காலத்தின் கட்டாயம் இது. இதுவும் கடந்து போகும். தோல்விகள் உன்னை தழுவும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவு கொள் கண்ணே. நீ மனம் தளராமல் இரு. நல்ல நண்பர்களும் உண்மையான உறவுகளும் உன் வாழ்க்கையில் வருவார்கள் என்பதை நினைவு கொள். ஆனால் அதுவும் கடந்து போகும் என்பதை நினைவு கொள். உன் செயலில் நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று கர்வம் கொள்ளக்கூடாது. இதுவும் கடந்து போகும் என்று நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா என் கண்ணே. உனக்கு மிகப்பெரிய அற்புத பரிசை தரப்போகின்றேன். உன் முகத்தில் சிரிப்பு தங்கும். அப்போது உன்னை ஏளனமாக பேசியவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நான் உன்னை வாழ வைப்பேன் கண்ணே. உன் வாழ்க்கை மிக அற்புதமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகம் செய்தவர்களையும் சதி செய்தவர்களையும் பற்றி நீ கவலைப்படாதே. தீங்கு நினைப்பவர்கள் தீங்கை அனுபவிப்பார்கள் கண்ணே. நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக முடிந்து விட்டது. உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கப் போகின்றது, வெற்றி கிடைக்கப் போகின்றது. ஆம் கண்ணே, நிச்சயம் நடக்கும். பார், சரியான இலக்கை அடைய வேண்டும் என்றால் பாதை கரடு முரடாகத்தான் இருக்கும். பாதையை நீ கடந்து விட்டால் மிகப்பெரிய அற்புத பலனை, மென்மையான பாதையை உனக்கு உன் சாயப்பா காண்பிப்பேன். நல்ல வழிகாட்டியாக இருப்பேன் கண்ணே. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர தேவையில்லாமல் வாழ்க்கையை கெடுத்து கொள்ள அல்ல. புரிந்து நடந்து கொள். நீ வாழ்க்கை நன்றாக வாழ்ந்தால் பொறாமையில் பேசுவார்கள் கண்ணே. அதே நீ வீழ்ந்து விட்டால் உன்னை தாழ்த்தி பேசுவார்கள். இதுதான் உலகம், சொந்த பந்தம், உறவுகள். ஆனால் உண்மையான உறவுகள் உன் அருகில் இருப்பார்கள். கவலை வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. நான் உன்னை விட்டு விடமாட்டேன். உனக்கானது அனைத்தும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பது உன் சாயப்பாவின் கடமை. நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.